வணக்கம் எவ்ரிஒன். இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறது ஜிம்பாப்வேயோட மிகப்பெரிய சிங்கம். பதிமூணு வருஷம் வாழ்ந்து இறக்கும்போது இந்த உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சுது. சிங்கங்களோட பாதுகாப்புக்கு ஒரு அடித்தளத்தை போட்டது. அதுதான் செசில். செசிலோட ஆரம்பகால வாழ்க்கையையும் அதோட பிரதரை அது எப்படி இழந்தது, செசிலோட வலிமையான ஒரு எதிரியையும் அந்த எதிரியே நண்பனாக மாறி எப்படி அதுக்கு உறுதுணையாக இருந்தது, ஒரு வேட்டைக்காரனோட அம்பு அதை கொன்னப்போ உலகமே அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணிச்சு அப்படின்ட்டு செசிலோட ஃபுல் லைஃபையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் ஆப்பிரிக்காவோட ஜிம்பாப்வேல இருந்த ஹுவாங்கே நேஷனல் பார்க்கில் செசில் பிறந்தது. சின்ன வயசுலேயே அரசனுக்குரிய பண்புகளை அது வெளிப்படுத்துச்சு. தான் கூட பிறந்த பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டரை விட தைரியமான குட்டியாகவும் அச்சம் இல்லாத குட்டியாகவும் செசில் இருந்தது. எல்லாத்துலேயும் முன்ன முன்ன நிற்கிறது, அப்பாவுக்கு கொஞ்சம் கூட பயப்படாமல் அப்பாக்கிட்டே தைரியமாக விளையாடுறது, மற்ற குட்டிகளை பிடிச்சி டார்ச்சர் பண்ணுறது, பால் குடிக்கும்போது மற்ற குட்டிகளை தள்ளி விட்டுட்டு அதிகமாக குடிக்கிறது, இப்படி எல்லா விஷயத்துலையும் அது ஆதிக்கம் பண்ணுச்சு. ஃப்யூச்சரில் ஒரு லயன் கிங்காக மாறுறதுக்கான எல்லா அறிகுறியும் சின்ன வயசுலேயே அதுக்கிட்ட தெரிஞ்சுது. செசில் கூட எப்பவுமே பின்னி பிணைஞ்சு இருக்கிறது அதோட தம்பி லியாண்டர். செசிலும் லியாண்டரும் பிரிக்க முடியாத ஒரு க்ளோஸ் பிரதராக இருந்தாங்க. அண்ணனை ஃபாலோ பண்ணுறது தான் தம்பி லியாண்டரோட முக்கிய வேலையாக இருக்கும். செசில் தனக்கு மூத்தவனாக இருந்ததாலையும் உருவத்துலேயும் பெருசாக இருந்ததாலையும் லியாண்டர் எப்பவுமே செசிலுக்கு பணிஞ்சு தான் போகும். செசிலும் லியாண்டரும் ஒன்றா அலைஞ்சு திரிஞ்சு ஒன்றா சாப்பிட்டு சண்டை போட்டு தங்களோட சைல்ட்ஹுட் காலத்தை கழிச்சுது. அடுத்த மூணு வருஷத்தில் அடல்ஹுட்டுக்கு அதுங்க ஹாய் சொல்லிச்சு. குட்டியில் இருந்து யங்ஸ்டராக மாறி இருந்தது. பிடரி முடி துளிர் விட ஆரம்பிச்சுது. செசிலும் லியாண்டரும் வலிமையான கம்பீரமான சிங்கங்களாக மாறிக்கிட்டு இருந்ததால எங்கே இதுங்க நமக்கு போட்டியோ வந்துருமோன்னு அதுங்களோட அப்பாவுக்கு யோசிக்க வச்சுது. ஒரு கட்டத்துக்கு மேலே செசிலும் லியாண்டரும் ப்ரைடில் இருக்கிறத அதுங்களோட அப்பாவால் ஏற்றுக்க முடியல. ஒரு நாள் திடீர்னு கோபப்பட்டு செசிலையும் லியாண்டரையும் அதுங்களோட அப்பா மோசமாக தாக்குது. கூட சேர்ந்துக்கிட்டு அதுங்களோட அம்மாவும் தாக்குது. இது மூலமாக ப்ரைடை விட்டு ரெண்டு பேரும் வெளியே போங்கன்னு அப்பா அதுங்கிட்ட தெரிவிச்சுது. அப்பா கிட்ட அடி வாங்கினாலும் செசிலுக்கும் லியாண்டருக்கும் ப்ரைடை விட்டு போக மனசே இல்லை. ஏன்னா பிறந்து வளர்ந்த தங்களோட ப்ரைடோட எல்லையை தவிர அதுக்கு வெளியே என்ன இருக்கும்னு அதுங்க பார்த்ததே கிடையாது. ஸோ பயத்தில் ரொம்ப நேரமாக அப்பாவோட ப்ரைடில் தான் அதுங்க இருந்தது. இதை பார்த்து ரொம்ப டென்ஷனான அதுங்களோட டேட் இன்னொரு தாட்டி மறுபடியும் சண்டை போட்டு மொத்தமாக ப்ரைட்லேருந்து அதுங்களை துரத்தி அடிச்சுது. தங்களோட பிறந்த ப்ரைடை விட்டு வெளியே வந்த செசிலும் லியாண்டரும் ஒரு புது உலகத்துக்குள்ளே வந்தது. ப்ரைடில் இருக்கும்போது எந்த ஒரு விஷயத்துலையும் ஈடுபாடு காட்டாமல் சோம்பேறித்தனமாக இருந்ததால், அதுலேயும் முக்கியமாக வேட்டையாட கற்றுக்காம இருந்ததால் ப்ரைடை விட்டு வெளியே வரும்போது வேட்டையாட தெரியாத, முதிர்ச்சி அடையாத, தன்னம்பிக்கை இல்லாத இளம் ஆண் சிங்கங்களாக ரெண்டும் இருந்தது.
சவானக்கல்ல அலைஞ்சு திரிஞ்சு அதுங்க நாடோடி வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தது. வேட்டையாட தெரியாதால இறந்து போன விலங்குகளோட மிச்சம் மீதியை சாப்பிட்டுட்டு இருந்தது. அதையும் ஹைனாக்கள் வந்து பறிச்சுட்டு போறதால சாப்பிட்றதுக்கு வேட்டையாடியே ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு அதுங்க தள்ளப்படுது. ஃபர்ஸ்ட் டைம் அதுங்க பஃபலோஸை வேட்டையாடுது. எப்படியோ தட்டு தடுமாறி செசில் ஒரு கண்ணுக்குட்டியை பிடிச்சிருது. ரெண்டும் வயிறு முட்டை சாப்பிடுது. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வேட்டையாட கற்றுக்கிட்ட இதுங்களுக்கு மாதங்கள் ஓட ஓட பிடரி முடியும் வளருது. அதோடு சேர்ந்து தன்னம்பிக்கையும் வளருது. டெஸ்டோஸ்டரோன் ஹார்மோன் அதுங்களை உந்தி தள்ள எத்தனை நாள் தான் நம்மளும் நாடோடியாக சுற்றுறது, ஒரு குடும்பம் குழந்தை குட்டின்னு ஆக வேணாமான்னு அதுங்களுக்கு தோணுது. ஒரு ப்ரைடை கைப்பற்ற நினைக்குது. ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் செசிலுக்கும் லியாண்டருக்கும் கிட்டத்தட்ட அஞ்சு வயசு. பார்க்கோட தெற்குல இருந்த மங்சிஹோல் அப்படிங்கிற இடத்துல அதுங்க சுற்றிட்டு இருந்தது. இதனாலேயே அதுங்க மங்சிஹோல் பாய்ஸ்னு அழைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி எட்டில் இந்த மங்சிஹோல் பாய்ஸ் எங்வாஷாலா அப்படிங்கிற இடத்த நோக்கி போனது. அங்கே அக்லி அப்படிங்கிற ஒரு ஆண் சிங்கம் ஒரு ப்ரைடை ஆட்சி பண்ணிட்டு இருந்தது. அக்லிக்கு ரொம்ப வயசானதாலையும் மங்சிகோல் பாய்ஸ் அதாவது செசிலும் லியாண்டரும் இளமையாகவும் வலிமையாகவும் எண்ணிக்கையிலும் அதிகமாக இருந்ததால அக்லியை இதுங்க ரெண்டும் ஈஸியாக தோக்கடிச்சிடுச்சு. சண்டை ரொம்ப சீக்கிரமே முடிஞ்சிடுச்சு. தோத்து போன அக்லி துரத்தப்பட்டது. ஒரு ஆண் சிங்கம் எப்போ ஒரு ப்ரைடை கைப்பற்றினாலும் அதில் இருக்க குட்டிகளை கொன்னுடுங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா ஒரு ஆண் சிங்கம் தன்னோட மரபு வழி குட்டிகளை தான் விரும்பும். அதனால அது மற்ற ஆண் சிங்கங்களோட குட்டிகளை கொன்னுடும். இதையே தான் செசிலும் லியாண்டரும் பண்ணுது. அக்லியோட குட்டிகளை கொன்னுட்டு அதோட ப்ரைடை கைப்பற்றி ஃபர்ஸ்ட் டைம் ரெண்டும் லயன் கிங்காக மாறுச்சு. ப்ரைடில் இருந்த பெண்கள் கூட மேட் பண்ணி பல குட்டிகளுக்கு தந்தையானது. லயன் கிங்காக மாறியாச்சு. இனிமேல் லைஃப் ஜாலியாக தான் போக போகுதுன்னு இதுங்க நினச்சிது. ஆனால் ஒரு வருஷம்தான் இதுங்களோட ஆட்சி நிலச்சிருந்தது. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் மிகப்பெரிய எதிரிங்க இதுங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தது. இப்போது அந்த எதிரியோட ஸ்டோரியை பார்க்கலாம். சேம் ஜிம்பாப்வேயோட ஹுவாங்கே நேஷனல் பார்க்கில் நியமன் லோவில் குவாலாலா அப்படிங்கிற ப்ரைடை வலிமையான கம்பீரமான ஒரு ஆண் சிங்கம் வழிநடத்தி கொண்டு போச்சு. அது பேர் எம் ஃபோஃபு. எம் ஃபோஃபுக்கு மூணு பசங்க ரெண்டாயிரத்தி நாலு ஜூனில் பிறந்தாங்க. ஒன்று ஜூடோ, இன்னொன்று ஜாப், அப்புறம் கடைசியாக தான் அவர் வந்து சேர்ந்தார் ஜெரிக்கோ. உனக்கு நேரம் சரியில்லைன்னா சின்னவன் ஜூடோ கிட்ட பேசணும். உனக்கு நேரம் ரொம்ப சரியில்லைன்னா அவங்க அண்ணன் ஜாப் கிட்ட பேசணும். நீ பிறந்த நேரமே சரியில்லைன்னா அவங்க அண்ணன் ஜெரிக்கோ கிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி மூணு பேர்த்துல ஜெரிக்கோ ஆக்ரோஷமான வலிமையான சிங்கமாக இருந்தது. இந்த கதையில செசில் எப்படியோ அதே மாதிரி தான் ஜெரிக்கோவும். செசிலை விட ஜெரிக்கோ வயசுல சின்னதாக இருந்தாலும் செசிலுக்கு ஈக்குவலாக ஜெரிக்கோ இருந்தது. ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்த நாச் மாதிரி எம் ஃபோஃபு தன்னோட மூணு மகன்களான ஜூடோ, ஜாப் அப்புறம் ஜெரிக்கோ கூட கூட்டணியை வச்சுக்குது. இந்த நாலு சிங்கங்களோட அப்பா மகன் கூட்டணி அஸ்காரிஸ் அப்படின்னு அழைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் நவம்பரில் அஸ்காரிஸ் கூட்டணி செசிலுக்கும் லியாண்டருக்கும் சவால் விட்டது.
அஸ்காரிஸோட வான பொளக்கிற கர்ஜனை போர் முழக்கமாக இருந்தது. அஸ்காரிஸ் எண்ணிக்கையில் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல வாங்கடா ஒரு கை பாத்திரலான்னு செசிலும் லியாண்டரும் சண்டைக்கு ரெடியானது. ஃபோர் எஸ் டூ ஃபைட்டு தரமாக நடந்தது. லியாண்டர் ரெண்டு சிங்கத்து கூடயும் செசில் ரெண்டு சிங்கத்து கூடயும் சண்டை போட வேண்டி இருந்தது. விட்டு கொடுக்காத செசில் கடைசி வர ஆக்ரோஷமாக சண்டை போட்டது. செசில் எம்ஃபோட காலை உடைச்சி முதுகு தண்டுல பயங்கர காயத்தை ஏற்படுத்துச்சு. மறுபக்கத்தில் லியாண்டரை ஜெரிக்கோ மோசமாக அட்டாக் பண்ணினது. லியாண்டருக்கு காயம் அதிகமாகிட்டே போனது. ஆனால் செசில் தான் கூட சண்டை போட்ட ரெண்டு சிங்கத்தை தோக்கடிச்சிருச்சு. தன்னோட பிரதரை காப்பாற்ற ஓடி வந்தது. ஆனால் காலம் கடந்து போச்சு. லியாண்டர் கொல்லப்பட்டது. செசில் அந்த நாலு சிங்கத்தை தனியாக சமாளிக்க முடியாதுன்னு தெரிஞ்சதால ப்ரைடை அதுங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு அது வெளியேறிடுது. காயம்பட்ட காலோட பிரதரை இழந்த வருத்தத்தோட தான் முதன் முதல்ல கைப்பற்றி லயன் கிங்கா இருந்த ப்ரைடை விட்டு அது வெளியேறினது. அஸ்காரி சண்டையில ஜெயிச்சாலும் அதுங்களுக்கும் இழப்பு இருந்தது. செசிலால மோசமாக தாக்கப்பட்ட எம்ஃபோஃபு ரெண்டு வாரமாக ஒரே இடத்துலயே படுத்து கிடந்தது. பசி அதை வாட்டி வதைக்க எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக எழுந்து ஒரு பஃபலோவை கொன்னுடுச்சு. அஞ்சு நாள் பஃபலோ இறைச்சியை சாப்பிட்டுது. கொஞ்சம் எனர்ஜி கிடச்சதும் நொண்டிக்கிட்டே பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்க கெனடி ஒன் பகுதிக்கு அது போனது. சரி எப்படியோ பொழைச்சிரும்னு பார்த்தா அது நடக்கல. காயங்கள் ரொம்ப மோசமாக இருந்ததால கெனடி ஒன் பகுதியில் வாரக்கணக்கில் படுத்தே கிடந்தது. உடம்பு ரொம்ப மெலிஞ்சு போச்சு. இது இனிமே பொழைக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட பார்க்கோட ரேஞ்சர்ஸ் எம்ஃபோஃபோவை கருணை கொலை பண்ணிட்டாங்க. அஸ்காரிஸ் கூட்டணியில் அப்பா இறந்துருச்சு. அதோட மூணு மகன்களும் செசில் அண்ட் லியாண்டரோட குட்டிகளை கொன்னுட்டு ப்ரைடோட புது லயன் கிங்காக மாறிடுச்சு. துரத்தப்பட்ட செசில் தெற்கு நோக்கி பல கிலோமீட்டர் தூரம் நடந்து லிங்வாஷா கேம்ப் அப்படிங்கிற இடத்துக்கு போனது. அங்கே பேக் பேண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ப்ரைடை டேக் ஓவர் பண்ணி ரெண்டாவது முறையாக லயன் கிங்காக மாறுச்சு. இதே நேரத்தில் அஸ்காரிஸ் கூட்டணியில் சோகமான சில விஷயங்கள் நடக்குது. ரெண்டாயிரத்தி பத்து மே மாசத்துல ஜெரிக்கோட பிரதர் ஜாப் வேட்டைக்காரர்களால் வேட்டையாடப்பட்டது. சீக்கிரமே அதோட இன்னொரு பிரதரும் ஜூடாவும் வேட்டையாடப்பட்டு கொல்லப்பட்டது. ஜெரிக்கோ மட்டும் தனியாக இருந்ததால ப்ரைடை நம்மளால தனியாக பார்த்துக்க முடியாதுன்னு அதுக்கு தோணுச்சு. ஸோ ஜெரிக்கோ ப்ரைடை விட்டு வெளியேறிடுச்சு. வெளியேறின ஜெரிக்கோ ஆலிவர் அப்படிங்கிற ஒரு ஆண் சிங்கத்தை மீட் பண்ணுது. அது கூட கூட்டணி வச்சுக்குது. ரெண்டும் சேர்ந்து ஒரு ப்ரைடை கைப்பற்றி அரசர்களாக இருந்தது. ஆனால் ஜெரிக்கோவுக்கு மறுபடியும் ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஜூலை மாசத்துல ஆலிவரும் வேட்டைக்காரர்களால் கொல்லப்பட்டதால ஜெரிக்கோ மறுபடியும் தனிமையில தவிச்சுது. மறுபடியும் அதோட ப்ரைடை விட்டு வெளியே வந்துருச்சு. கடைசியாக ஜெரிகோ பல கிலோமீட்டர் தூரம் நடந்து எக்வாஷாலா பக்கத்தில் இருந்த மேக்ஸ் பைஸ் அப்படிங்கிற ஒரு ப்ரைடை டேக் ஓவர் பண்ணி ஒரு ஒற்றை அரசனாக இருந்தது. அதாவது கடைசியாக பேக் பேண்ட்ஸ் அப்படிங்கிற ப்ரைடில் செசிலும் மேக்ஸ் பைஸ் அப்படிங்கிற ப்ரைடில் ஜெரிகோவும் ஒற்றை அரசர்களாக ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. செசிலோட பேக் பேண்ட்ஸ் ப்ரைடு ஒரு மிகப்பெரிய ப்ரைடு. பெண் சிங்கங்கள், குட்டிகள் அப்படின்னு இருபத்தி ரெண்டு சிங்கங்கள் வரை இருந்தது. செசில் தனியாக ஆட்சி பண்ணதால தனக்கு வலிமையான ஒரு பார்ட்னர் இருந்தால் நல்லா இருக்கும்னு அதுக்கு தோணுச்சு. ஸோ செசில் தன்னோட அடல்ட் ஏஜ் மகனான ஜாண்டா கூட கூட்டணி வச்சுக்குது.
சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுடாங்கிற மாதிரி செசில் அண்ட் ஜாண்டாவோட அப்பா மகன் கூட்டணி ரொம்ப வலிமையாக இருந்தது. இதனால பேக் பேண்ட்ஸ் ப்ரைடோட டெரிட்டரி பெருசாகிட்டே போனது. பேக் பேண்ட்ஸ் ப்ரைடு இருந்த லிங்வாஷா பகுதியில் செசில் அண்ட் சாண்டாவோட ஆதிக்கம் அதிகமானதால அதுங்களோட கொடி தான் அங்கே பறந்தது. அதுங்க வைக்கிறது தான் சட்டமாக இருந்தது. இப்படி இருக்கும்போது பேக் பேண்ட்ஸ் ப்ரைடோட வடக்குல ரெண்டு நாடோடிங்க உருவாச்சு. ஒன்று புஷ், இன்னொன்று பூபேசி. ரெண்டு நாடோடி பிரதர்ஸும் செசில் அண்ட் சாண்டாவுக்கு சவால் விட்டது. சவால்லாம் எங்களுக்கு சக்கரை பொங்கல் சாப்பிட்ற மாதிரின்னு சவாலை சக்கரை பொங்கலாக வழிச்சு சாப்பிட்டுருச்சு செசிலும் சாண்டாவும். புஷ்ஷையும் பூபேசியையும் செசிலும் சாண்டாவும் சேர்ந்து அடித்து துரத்தி விட்டுருச்சுங்க. இங்கே நாங்கள் தாண்டா கிங்குன்னு செசிலும் சாண்டாவும் நிரூபிச்சுது. இப்படி செசில் அண்ட் சாண்டாவோட அப்பா மகன் கூட்டணி நல்லா தான் போனது. ஆனால் செசிலுக்கு சாண்டா மேலே ஒரு சின்ன பொறாமை. எங்கே தன்னோட மகனே தன்னை மிஞ்சிருவானோன்னு அதுக்கு தோணுச்சு. ஜாண்டா மேலே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்துக்கிட்டு இருந்த வெறுப்பு ஒரு நாள் பூகம்பமாக வெடிச்சுது. செசில் தன்னோட மகன் ஜாண்டாவை பயங்கரமாக தாக்கி ப்ரைட்லேருந்து வெளியே துரத்தி விட்டுருச்சு. செசில் தான் பண்ணது மிகப்பெரிய தப்புன்னு பின்னாடி தான் உணர்ந்தது. எப்படின்னா செசிலும் ஜாண்டாவும் தனித்தனியாக பிரிஞ்சதை தெரிஞ்சுக்கிட்ட புஷ்ஷும் பூபேசியும் மறுபடியும் செசிலோட பேக் பேண்ட்ஸ் ப்ரைடுக்கு வந்து செசிலுக்கு சவால் விட்டுது. இந்த தாட்டி வழிச்சுனக்க சக்கரை பொங்கல் இல்லாதால செசிலுக்கு வேற வழி இல்லை. ப்ரைடை அதுங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு அது அங்கேருந்து தப்பிச்சு ஓடிட்டுது. செசிலோட குட்டிகளை கொன்னுட்டு பேக் பேண்ட்ஸ் ப்ரைடை புஷ்ஷும் பூபேசியும் டேக் ஓவர் பண்ணிக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு பார்க்கோட சோமாலிஷா ஈவேஷ்லா பகுதியில் கோகோர் அப்படிங்கிற ஆண் சிங்கம் ஆட்சி பண்ணிட்டு இருந்தது. புஷ் அண்ட் பூபேசியால் துரத்தப்பட்ட செசில் கோகோர் கிட்ட அடைக்கலம் தேடி வந்திருந்தது. அதாவது கோகோர் கூட கூட்டணி அமைக்க அது ட்ரை பண்ணிச்சு. ஆனால் கோகோர் அதை நிராகரித்து அங்கிருந்து செசிலை துரத்தி விட்டுருச்சு. துரத்தப்பட்ட செசில் மாங்கா த்ரீ அப்படிங்கிற இடத்துல சுற்றிக்கிட்டு இருந்தது. இப்போ ஜெரிகோ கதைக்கு வருவோம். பேக் பேண்ட்ஸ் ப்ரைடில் இருந்து செசிலை துரத்துறதுக்கு முன்னாடியே மேக்ஸ் பைஸ் ப்ரைட்லேருந்து ஜெரிகோவை புஷ்ஷும் பூபேசியும் சேர்ந்து துரத்தி விட்டுருந்தது. ஜெரிகோவும் செசில் மாதிரியே தனக்குன்னு ஒரு ப்ரைடு இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருந்தது. செசில் சுற்றிக்கிட்டு இருந்த அதே மாங்கா த்ரீ ஏரியாவில் தான் ஜெரிகோவும் சுற்றிக்கிட்டு இருந்தது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரெண்டும் மீட் பண்ணிக்குது. பழைய பகையை மனசில் வச்சுக்கிட்டு ரெண்டும் சண்டை போட்டுக்குது. ஆனால் சில நாளுக்கு அப்புறம் ஒரு அதிசயம் நடக்குது. செசிலும் ஜெரிகோவும் ஃப்ரெண்ட்ஸாக மாறிடுச்சு. ஒரு காலத்தில் பரம எதிரியாக இருந்த இதுங்க இப்போ ஒன்றா சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சது. எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருந்தது. ரெண்டு வலிமையான எதிரிகள் ஒன்றா சேர்ந்தா அதோட பவர் எப்படி இருக்குங்கிறத சீக்கிரமே சுற்றி இருந்த சிங்கங்கள் தெரிஞ்சுக்குது. தன்னை அவமானப்படுத்தி துரத்தி அடித்த கோகோரை ரெண்டும் சேர்ந்து வேட்டி அடிக்குது. கோகோரோட டெரிட்டரியை செசிலும் ஜெரிக்கோவும் கைப்பற்றிக்குது. சுற்றி இருந்த கெனடி, இக்வாஷாலா மாதிரி இன்னும் சில ப்ரைடை அதுங்க கைப்பற்றுது. உவாங்கேவோட அசைக்க முடியாத சக்தியாக ரெண்டும் இருந்தது. ஃபீமேல்ஸ் கூட மேட் பண்ணி பல குட்டிகளுக்கு தந்தையானது. ஜெரிகோவை விட செசிலை தான் நிறைய ஃபீமேல்ஸ் தன்னோட பார்ட்னராக தேர்ந்தெடுத்தது. இதனால செசிலோட குட்டிகள் தான் அதிகமாக இருந்தது. இப்படி செசிலும் ஜெரிகோவும் பீக்கில் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் புஷ் வேட்டைக்காரங்களால் வேட்டையாடப்பட்டது.
பேக்மேன்ஸ் ப்ரைடை பூபேசி மட்டும் தனியாக பார்த்துக்கிட்டதால சீக்கிரமே ரெண்டு நாடோடிகளால் பூபேசி துரத்தப்பட்டது. துரத்தப்பட்ட பூபேசி செசில் அண்ட் ஜெரிகோ எல்லைக்குள்ளே நுழைஞ்சுது. ஃபீமேல்ஸ் அதை எவ்வளவோ தடுத்தும் செசில் அண்ட் ஜெரிகோ குட்டிகளை ஒன்று அது கொன்னுடுச்சு. திடீர் என்ட்ரி கொடுத்த செசிலும் ஜெரிகோவும் பூபேசியை அங்கிருந்து துரத்தி விட்டுச்சு. இப்படி செசிலும் ஜெரிகோவும் டெரிட்டரியை பாதுகாக்கிறது, வேட்டையாடுறது, குட்டிகளுக்கு தந்தையாகிறது அப்படின்னு ரொம்ப பிஸியாக இருந்தது. கூட பொறக்கலினாலும் ரெண்டும் ரொம்ப க்ளோஸாக பிரதர்ஸாகவே இருந்தது. ஒன்றுக்கொன்று உறுதுணையாக இருந்தது. செசில் அண்ட் ஜெரிகோவோட லைஃப் ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டு இருந்தது. ஆனால் அந்த நாள் வரைக்கும் தான். அந்த நாள் இந்த உலகத்துக்கே ஒரு பேரெதிர்ச்சியை கொடுத்தது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூலை ஒன்று செசில் அன்னைக்கு மரணம் அடைஞ்சது. அதுவும் கொடூரமான முறையில். சின்ன வயசுல இருந்தே மற்ற சிங்கங்களை எதிரியாக பார்த்த செசில் மனிதர்களை எதிரியாக பார்த்ததே கிடையாது. ஆனால் அதோட உண்மையான எதிரியே மனிதர்கள் தாங்கிறது அதுக்கு தெரிஞ்சிருக்காது. ஹுவாங்கே நேஷனல் பார்க் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இருக்கிறதால வேட்டையாடுறது அங்கே தடை செய்யப்பட்டிருக்கு. ஒரு சிங்கத்தை வேட்டையாடணும்னா பார்க்ல இருந்து வெளியே கொண்டு வந்தால் தான் அதை வேட்டையாட முடியும். ஸோ சில வேட்டைக்காரங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு இறந்து போன யானையோட சடலத்தை இழுத்துட்டு வந்து பார்க்குக்கு வெளியே போடுறாங்க. மனிதர்களோட சூழ்ச்சிகள் இருக்கிறது தெரியாத செசில் பாதுகாக்கப்பட்ட பகுதியில இருந்து வெளியே வந்து யானையோட இறைச்சியை சாப்பிடுது. அம்புகளால் செசில் தாக்கப்படுது. முதல் அம்பால தாக்கப்பட்டு வலியில துடிச்ச செசில் சில மணி நேரத்துக்கு அப்புறம் இன்னொரு அம்பால கொல்லப்பட்டது. அதோட தலை வெட்டப்பட்டு தோல் உரிக்கப்பட்டு மிச்சம் மீதி அங்கேயே விடப்பட்டது. செசிலோட இந்த கொடூரமான மரணம் உலகம் முழுக்க பல மாதங்கள் பேசுபொருளாக மாறுச்சு. செசிலுக்கு ஆதரவா உலகம் முழுக்க இருந்து குரல் கொடுத்தாங்க. பல போராட்டங்களும் நடந்தது. செசிலோட மரணம் காட்டில் சிங்கங்களோட அவல நிலையை உலகம் முழுக்க வெளிச்சம் போட்டு காட்டுச்சு. சிங்கங்கள் மட்டும் இல்லாமல் மற்ற விலங்குகளும் எந்த அளவுக்கு வேட்டையாடப்படுது அப்படிங்கிறது தெரிய வந்தது. பல நாடுகளில் சட்டவிரோதமாக வேட்டையாடப்படுறதை தடுக்கிறதுக்காக புது சட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. சிங்கங்கள் உட்பட பல விலங்குகள் பாதுகாக்கப்பட்ட பட்டியலில் சேர்க்கப்பட்டது. ஐநா சபையிலையும் இதை பற்றி ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டுச்சு. செசிலை கொன்னவங்க கைது செய்யப்பட்டாங்க. செசிலோட பசங்களும் பேரன்களும் மற்ற சிங்கங்களும் ஓரளவு பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு செசிலோட மரணம் ஒரு முக்கிய காரணமாக அமைஞ்சுது. செசிலுக்கு என்னாச்சுங்கிறது மனிதர்களுக்கு மட்டுமே தெரிஞ்சிருந்ததால ஜெரிகோ கர்ஜனை மூலமாக தன்னோட பிரதரை கூப்பிட்டுட்டே இருந்தது. எந்த பதிலும் இல்லை. அதுக்கப்புறம் ஒற்றை சிங்கமாக ஜெரிகோ மட்டும் ஆட்சி பண்ணினது. செசிலோட குட்டிகளையும் தான் குட்டி மாதிரி பார்த்துக்கிச்சு. தன்னால் முடிஞ்ச அளவு சிறப்பாக ஆட்சி பண்ணினது. ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபர் முப்பத்தி ஒன்றில் வயசு முதிர்ச்சி காரணமாக ஜெரிகோவும் இறந்துருச்சு. கம்பீரமான வலிமையான மிகப்பெரிய சிங்கங்களான செசில் அண்ட் ஜெரிகோவோட முடிவு இப்படி தான் இருந்தது. ஆனால் அதுகளோட லெகசி இப்போவும் எப்பவும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கும். ஓகே, இதோட இந்த வீடியோவை முடிக்கிறது நான் உங்கள் எல்லாருக்கும். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செசிலை பற்றியும் இந்த வீடியோவை பற்றியும் உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம பயோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.